வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். பரலோகத்துல நடந்த ஒரு கலகத்தை பத்தி தான் அது. ஆனா இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண போர் கிடையாது. இது ஒரு பிரபஞ்ச அளவிலான சட்ட போராட்டம். தேவனுடைய குணத்துக்கே விடுக்கப்பட்ட ஒரு சவால். வாங்க, இந்த விசாரணை எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு வரியே எவ்ளோ வியப்பா இருக்கு இல்லையா? இவ்ளோ பிரகாசமா ஒரு விடிவெள்ளி மாதிரி இருந்த ஒரு ஜீவன் எப்படி இப்படி பாதாளத்துக்கு தள்ளப்பட்டுச்சு? வானத்தோட உச்சியிலிருந்து இப்படி ஒரு வீழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, அப்படி என்னதான் நடந்திருக்கணும்?
இந்த கலகத்தை பத்தி சரியா புரிஞ்சுக்க முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பரலோகத்தோட ஆட்சி முறை எப்படி இருந்துச்சுன்னு நாம பார்க்கணும். அப்போதான் இந்த சவாலோட உண்மையான ஆழம் நமக்கு புரியும்.
அந்த சிம்மாசனங்கிறது வெறும் ஒரு சேர் மாதிரி கிடையாது. அதுதான் முழு பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல் ரூம். அங்க இருந்துதான் எல்லா படைப்புகளையும் வழிநடத்துறதுக்கான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டுச்சு.
அப்போ இந்த சிம்ஹாசனம்னா என்ன? அதுக்கு அர்த்தம் என்ன? பாத்தீங்கன்னா, அது வெறும் பவரை மட்டும் குறிக்கல. நீதி, நியாயம், அப்புறம் அன்பு, இந்த மூணு விஷயங்கள் தான் அந்த ஆட்சியோட அடித்தளமே. இதுதான் ரொம்ப முக்கியம்.
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அந்த சிம்மாசனத்தோட அடித்தளமான அன்புக்கும் அங்கிருந்து வர சட்டங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதாவது அந்த சட்டங்கள் எல்லாம் வெறும் ரூல்ஸ் கிடையாது, அது அன்போட வெளிப்பாடு. அன்புதான் அந்த சட்டங்களோட முழுமையான அர்த்தம்.
சரி, இப்போ இந்த அமைதியான ஆட்சிக்கு ஒரு சவால் வருது. யார்கிட்ட இருந்து? லூசிஃபர், ரொம்ப உயர்ந்த பதவியில இருந்த ஒரு தேவதூதன் கிட்ட இருந்து. இந்த வார்த்தைகளை கேக்கும்போதே அவரோட நோக்கம் என்னன்னு தெளிவா புரியுது இல்லையா? தேவனுடைய இடத்தை பிடிக்கணும், அவருக்கு சமமாகணும். இது ஒரு நேரடியான அதிகார போட்டி.
ஆனா இந்த கலகம் வெறும் கத்தி கேடயம் வச்சு நடந்த போர் கிடையாது. அதை விட ரொம்ப ஆழமானது. இது தேவனுடைய குணத்துக்கே விடப்பட்ட ஒரு சவால், ஒரு சட்ட ரீதியான சவால். இதுதான் இந்த கதையோட முக்கியமான திருப்பம்.
சாத்தானோட வாதம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அவன் என்ன சொன்னான்னா, படைக்கப்பட்ட ஜீவன்களால உங்க கட்டளைகளை கடைபிடிக்கவே முடியாது. இதுதான் அவனோட மொத்த கேஸோட அடித்தளம். இப்ப பாருங்க, ரெண்டு பக்கமும் எப்படி மோதுதுன்னு. தேவன் சொல்றாரு, ஏன் சட்டம் அன்போட வெளிப்பாடுன்னு. ஆனா சாத்தானோ அதை அப்படியே திருப்பி போட்டு, இல்ல உங்க சட்டம் ஒரு கொலக்கருவின்னு சொல்றான். தேவனுடைய குணத்தையே ஒரு அநியாயமான, சாத்தியம் இல்லாத ஒன்றா சித்தரிக்கிறான்.
இப்போ நீங்க அந்த இடத்துல ஒரு நடுவரா இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. சாத்தான் சொல்றது உண்மையா இருந்தா என்ன ஆகும்? அதாவது ஒருத்தரால கடைபிடிக்கவே முடியாத ஒரு சட்டத்தை கொடுத்து இத கடைபிடின்னு சொன்னா அந்த சட்டத்தை கொடுத்தவர் ஒரு பொய்யராகிட மாட்டாரா? யோசிச்சு பாருங்க.
இது முதல் கேள்விதான். இதைவிட அதிர்ச்சியான அடுத்த கேள்வி வருது. சரி, கடைபிடிக்க முடியாத ஒரு சட்டத்தை வச்சு ஜீவன்களை நியாயம் தீர்த்து அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தா, அப்போ அந்த சட்டத்தை உருவாக்குனவர் ஒரு கொலையாளி ஆயிட மாட்டாரா? பாத்தீங்களா சாத்தானோட வாதம் எவ்வளவு அபயகரமானதுன்னு?
சரி, இவ்ளோ பெரிய குற்றச்சாட்டு வச்ச பிறகும் தேவன் ஏன் உடனே அந்த கலகத்தை அடக்கல? ஏன் தீர்ப்பு கொடுக்க இவ்ளோ தாமதம்? வாங்க அதுக்கு பதில பார்க்கலாம். உடனே ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு, அது உண்மைதான். கலகம் செஞ்சவங்கள வெளியே அனுப்பி ஒரு இருளான இடத்துல இறுதி தீர்ப்புக்காக அடைச்சு வச்சாங்க. ஆனா நல்லா கவனிங்க, இது இறுதி தண்டனை இல்ல. அப்போ முக்கியமான கேள்வி இதுதான், ஏன் சாத்தான அப்பவே அழிச்சிருக்க கூடாது? இதுக்கான பதில்தான் இந்த பிரபஞ்ச விசாரணையோட முக்கியத்துவத்தையே நமக்கு விளக்கும்.
ஏன்னா உடனே அவர் அழிச்சிருந்தா அது பிரச்சனைய இன்னும் வலுதாக்கி இருக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? முதல்ல சாத்தானோட பேச்சை கேட்ட மத்த தேவதூதர்களுக்கு உண்மை என்ன பொய் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ரெண்டாவது, ஒருவேளை தேவன் உண்மைய மறைக்கத்தான் சாத்தான கொன்னுட்டாருன்னு அவங்க மனசுல ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அந்த சந்தேகம் தேவனுடைய குணத்தை மேலேயே ஒரு கரைய உண்டாக்கியிருக்கும். கடைசியா இந்த பயமும் சந்தேகமும் இருந்தா எதிர்காலத்துல இன்னொரு லூசிஃபர் இல்லனா மூணாவது லூசிஃபர் உருவாகிறதுக்கு அதுவே காரணமா அமைஞ்சிருக்கும். அதனால பலத்தால இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது.
ஆஹா, இப்போ நிலைமை ரொம்ப சிக்கலாயிடுச்சு. குற்றச்சாட்டு ரெடி, பிரபஞ்ச விசாரணை ஆரம்பிச்சாச்சு. இப்போ தேவன் தன்னோட பக்க நியாயத்தை பலத்தால நிரூபிக்க முடியாது, உண்மையால மட்டும்தான் நிரூபிக்கணும். அது அவர் எப்படி செய்ய போறார்? இதுதான் இந்த பிரபஞ்ச நாடகத்தோட உச்சக்கட்ட கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க?